தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் தனுஷ். நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குனர், தயாரிப்பாளர் என பல முகம் கொண்டவராக இருக்கின்றார் தனுஷ். தற்போது இட்லி கடை என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ள தனுஷ் குபேரா என்ற திரைப்படத்திலும் நடித்து முடித்துள்ளார். சேகர் கம்முலா இயக்கத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் உருவாக்கும் இப்படம் அடுத்த மாதம் திரையில் வெளியாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் இயக்கி நடித்துள்ள இட்லி கடை திரைப்படம் அக்டோபர் 1ஆம் தேதி திரையில் வெளியாகின்றது. என்னதான் தனுஷ் இயக்கத்தில் கடைசியாக வெளியான நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு போகவில்லை என்றாலும் இட்லி கடை படம் மூலம் தனுஷ் கம்பேக் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரு பக்கம் இட்லி கடை, மறுபக்கம் குபேரா ஆகிய படங்களில் பிஸியாக இருக்கும் தனுஷ் ஆனந்த் எல்ரா இயக்கத்தில் உருவாக்கும் ஒரு பாலிவுட் படத்திலும் நடித்து வருகின்றார். இவ்வாறு செம பிஸியாக இருக்கும் தனுஷ் மறுபக்கம் தன் உடலையும் செம ஃபிட்டாக வைத்துள்ளார். அவரின் ஃபிட்னஸ் ரகசியம் என்ன என்று பல ரசிகர்கள் கேட்டு வருகின்றனர். அந்த அளவிற்கு தனுஷ் செம ஃபிட்டாக இருக்கின்றார். 40 வயதை கடந்த போதும் என்றும் இளமையாக காட்சியளிக்கின்றார் தனுஷ். குறிப்பாக அவரின் சிக்ஸ் பேக் ரகசியம் பற்றி ரசிகர்கள் பலர் சோசியல் மீடியாவில் கேட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்பு தனுஷ் கொடுத்த பேட்டியில் அவரின் சிக்ஸ் பேக் பற்றி பேசியிருக்கிறார். அவர் கூறியதாவது, பொல்லாதவன் படத்திற்காக தான் சிக்ஸ் பேக் வைத்தேன். அதன் பிறகு அதை பராமரித்து வருகின்றேன். பொல்லாதவன் கிளைமேக்ஸிற்காக சிக்ஸ் பேக் வைப்பதாக நானே தான் வெற்றிமாறனிடம் கூறினேன். 2 வருடங்கள் ஆச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன். தண்ணி கூட குடிக்க முடியாது. ஸ்பூனில் தான் தண்ணி கொடுப்பாங்க. நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு என்றார் தனுஷ். இதை கேட்ட ரசிகர்கள் சிக்ஸ் பேக் வைக்க இவ்வளவு கஷ்டப்படணுமா என பேசி வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் இந்த சிக்ஸ் பேக் தொடர்பான ஒரு சர்ச்சை இருந்து வந்தது. சூர்யாவின் ரெட்ரோ பட விழாவில் சிவகுமார் தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக் வைத்த முதல் நடிகர் சூர்யா தான் என்றார். இதைத் தொடர்ந்து சில ரசிகர்கள் விஷால் தான் முதலில் சிக்ஸ் பேக் வைத்த தமிழ் நடிகர் என்றனர். ஆனால் விஷாலே ஒரு பேட்டியில் தனுஷ் தான் தமிழ் சினிமாவில் முதன் முதலில் சிக்ஸ் பேக் வைத்தது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.